ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம வீடியோவுல ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பார்க்க போறோம். இந்த நல்ல பழக்கத்தை நீங்க சின்ன வயசுல இருந்து கடைபிடிச்சாதான் நிறைய ஏழை மக்கள் பாதிக்கப்படாம இருப்பாங்க. சரி, வீடியோவை முழுசா பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். புரவலன் நகரம் என்ற ஒரு சிறிய ஊரில் இரண்டு குடும்பங்கள் வாழ்ந்தன. ஒன்று இரவு பகலாக உழைத்து தினமும் வறுமையோடு போராடும் முருகன் குடும்பம். மற்றொன்று வசதியிலும் செல்வத்திலும் வாழும் சேதுராஜ் குடும்பம். முருகன் ஒரு சாமானிய கூலி தொழிலாளி. அவன் மனைவி மாலா வீட்டு பணியாளி. இருவரும் தினமும் பக்கத்து வீடுகளில் வேலை செய்து தங்களது குழந்தை சாந்திக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என்பதே அவர்கள் கனவு. சாந்தி புத்திசாலி மாணவி. அரசு பள்ளியில் படிக்கும் அவள் மாவட்ட அளவில் தேர்வுகளில் முதலிடம் பிடித்தவளாக இருந்தாள். மறுபுறம் சேதுராஜ் ஒரு வணிகஸ்தர். அவனது மகன் அரவிந்த் தனியார் பள்ளியில் படித்தாலும் பாடத்தில் சாந்தியுடன் ஒப்பிடவே முடியாது. இருந்தாலும் அவனுக்கு எல்லா வசதிகளும் கிடைத்தது. காரும் செல்போனும் தனியார் டியூஷனும். இரு குடும்பத்திற்கும் அடிக்கடி தகராறு நடக்கும். ஏனென்றால் செல்வந்தர் தான் வளர்க்கும் நாய்களை கட்டாமல் அவிழ்த்து விட்டு விடுவார். அது ஏழை குடும்பத்தாரின் கோழி ஆடுகளை விரட்டிவிட்டு விடும். அந்த நேரங்களில் முருகன் சினமுடன் சென்று முறையிடுவான். ஆனால் பதிலாக சேதுராஜ் கேலி செய்து விடுவான். என் நாய்கள் அப்படித்தான் செய்யும், உன்னால் முடிந்தால் வேலி போட்டுக்கோ என்று ஏளனமாக பேசினார். இந்தச் சம்பவங்கள் சாந்தியின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. அவளுக்கு அந்த அநீதியின் வலி வாய்மையின் தேவையை உணர்த்தியது. இவ்வளவு நடந்தும் சரி, கஷ்டப்பட்டு சம்பாதித்து அதில் வாங்கிய ஆடு கோழிகள் இது நம் வாழ்வாதாரத்தின் ஒரு முக்கிய பங்கு, எனவே நாம் வேலி போடலாம் என்று வேலி போட்டார்கள். ஒரு நாள் செல்வந்தரின் நாய் வேலியை தாண்டி கோழியையும் ஆடுகளையும் கடித்துவிட்டது. ஏழை குடும்பம் பார்த்து மிகவும் வருத்தப்பட்டு மனமுடைந்தார்கள். நாம் வாழ்வாதாரம் வீணாகிவிட்டதே என்று. இம்முறை ஏழை குடும்பம் காவல் நிலையத்தை அணுகி புகார் கொடுக்கிறார்கள், நியாயம் கிடைக்கும் என்று நம்பி. ஆனால் காவல்துறை அதிகாரி செல்வந்தரின் நண்பர் என்பதால் அவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஏழை குடும்பத்தை பார்த்து, உங்கள் மீதுதான் தவறு, உங்கள் வேலி சரியில்லை, புகார் எடுக்க முடியாது என்று கூறினார் காவல்துறை அதிகாரி. மூவரும் மனம் உடைந்து போனார்கள். நம் வாழ்வாதாரத்தின் ஒரு முக்கிய பங்கு வீணாகி போச்சே என்று வருத்தப்பட்டு அழுதனர். அப்போது அப்பா கூறினார், இங்க மட்டும் ஒரு நேர்மையான அதிகாரி இருந்திருந்தா நமக்கு நியாயம் கிடைச்சிருக்கும் என்று அழுதது சாந்தி மனதில் ஆழமாக பதிந்தது. அதனால் சாந்தி நினைத்தால் நான் நன்கு படத்து ஒரு நல்ல நேர்மையான அதிகாரியாக வேண்டும் என்ற எண்ணம் வந்தது.
ஒரு நாள் பள்ளியில் நடக்க இருந்த அறிவியல் கண்காட்சிக்கு சாந்தி தயாராகியிருந்தாள். அவளது திட்டம் சூரிய சக்தியை பயன்படுத்தி கிராமங்களை ஒளிமயமாக்குவது. அவள் உழைத்த உழைப்பில் அந்த திட்டம் மின்னியது. ஆனால் பள்ளி கண்காட்சி நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன் திட்டம் இருக்குமிடம் புகுந்து அவனது மாதிரியை முழுமையாக நாசம் செய்துவிட்டார்கள். யாரோ? சந்தேகம் நேரத்தில் முகம் காட்டியது அரவிந்த். ஆனால் யாரும் உண்மையை சொல்லத் தயாராக இல்லை. சாந்தி அழுது கொண்டே பள்ளி தலைமையாசிரியரிடம் முறையிட்டாள். தலைமையாசிரியர், இது காவல்துறையிடம் புகார் கொடுக்க வேண்டும் என்று கூறி காவல்துறை அதிகாரியிடம் வழக்கு கொடுத்தார். காவல்துறை அதிகாரி சேதுராஜின் நெருங்கிய நண்பன்தான் என்பதால் வழக்கு வந்தவுடன் அவர் மேலோட்டமாக விசாரித்தார். ஆனால் அரவிந்தைத்தான் சந்தேகப்படுகிறேன் என்றாள் சாந்தி. ஆனால் காவல்துறை அதிகாரி, நீ எப்படி அரவிந்தை சந்தேகப்படுவாய் என்று கோபத்துடன் கேட்டார். போதும், சின்ன பசங்க செய்யும் சில்லறை விஷயத்துக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். எங்களுக்கு இப்படிப்பட்ட புகார்களுக்காக நேரம் கிடையாது. நீயும் உன் அப்பாவும் உங்களோட வேலையை பாருங்க. இந்த வழக்கு முடிந்தது, கேஸ் டிஸ்மிஸ்டு என்று கூறி புகாரை தள்ளுபடி செய்தார் காவல்துறை அதிகாரி. முருகன், மாலா, சாந்தி மூவருமே மனம் உடைந்தார்கள். சாந்தியின் கனவுகள் சிதைந்து உண்மையை பேசினாலும் கேட்பவன் நியாயமற்றவன் என்ற உணர்வு சாந்தியின் உள்ளத்தில் தீயாக எழுந்தது. இதன் பிறகு ஒரு மாற்றம் சாந்தியில் ஏற்பட்டது. அவளது நோக்கம் உண்மைக்கு குரல் கொடுக்க வேண்டும், நியாயம் கிடைக்கப்பட வேண்டும். பள்ளிப்படிப்பை முடித்தவுடன் சட்டப்பாடப் பிரிவில் சேர்ந்தாள். உழைத்தாள், படித்தாள். புலமை பரிசிலே ஒரு அரசு சட்டக் கல்லூரியில் இடம் பெற்றாள். இறுதியில் IAS தேர்வில் தேர்ச்சி பெற்று தாலுகா மாகாண ஆட்சியராக பதவி பெற்றாள். இப்பொழுது அந்த வறுமை வீடு மாறியிருக்கவில்லை. ஆனாலும் அந்த வீட்டிலிருந்து ஒரு அதிகாரி பிறந்திருக்கிறார். தன்னுடைய முதல் நாள் அலுவலகம் பொறுப்பேற்கும் போதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு விசாரணை வருகிறதாம். அறிக்கை அளிக்காமல் நேர்மையின்றி நடந்த காவல்துறை அதிகாரியை ஊழல் வழக்கில் இடைநிறுத்த வேண்டும் என்பது. சாந்தி காவல்துறை அதிகாரியை நேரில் சந்தித்தாள். அப்போதெல்லாம் உங்களுக்கு நேரமில்லைன்னு சொன்னீங்க, இன்று நான் நேரத்தை ஒதுக்குறேன், நீங்க பேசுங்க. காவல்துறை அதிகாரி தலை குனிந்து நின்றார். சாந்தி கோபத்தோடு இல்லை, ஆனால் உறுதியோடு சொன்னாள். நீதி என்பது பணம் இல்லாதவனுக்கும் செல்லும் உரிமை. அந்த உரிமையை மறுத்தீர்கள். இனிமேல் அப்படி நடக்கக்கூடாது. அதனுடன் காவல்துறை அதிகாரிக்கு இடைநிறுத்தும் உத்தரவு அனுப்பப்பட்டது. அதிலிருந்து அந்த ஊரின் மக்கள் நீதியில் நம்பிக்கை வைத்தார்கள். அரசு பள்ளியிலும் ஒளி வந்தது. எல்லோரும் வாய்மையை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். சாந்தி அந்த நாள் கண்காட்சியில் தோற்றவளாக இருந்தாலும் வாழ்க்கையின் கண்காட்சியில் வெற்றியாளராகிவிட்டாள். நியாயம் தாமதமாக கூட கிடைக்கலாம். ஆனால் அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். நம் நேர்மையின் மீது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஒரே ஒரு சாந்தியின் வழியாக ஒரு ஊரே மாற்றம் கண்டது. அதேபோல் எல்லோரும் நேர்மையாக இருந்தால் நம்ம நாடே மாற்றம் காணும். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு வீடியோவுல நேர்மையின் முக்கியத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா குட்டீஸ், நேர்மை இல்லாத அந்த அதிகாரியால அந்த ஏழை குடும்பம் பாதிக்கப்பட்ட மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் அனுபவிச்சு இருப்போம். அப்போ அந்த நேரத்துல நாம நல்லா படிச்சு நேர்மையான அதிகாரியாகி எல்லோருக்கும் உதவும் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அதை யாரும் செய்யறதே இல்லை. இனிமேல் யாரும் இப்படி பண்ணாதீங்க. நீங்கள் பிற்காலத்துல எந்த அதிகாரியாக இருந்தாலும் நேர்மையான அதிகாரியா இருந்து மக்களுக்கு உதவி பண்ணுங்க. சரி குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.